அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். சென்றைய பதிவில் நாம் ஞானசரியையின் 18வது பாடலை பார்த்தோம். இன்றைய பதிவில் நாம் ஞானசரியை 19வது பாடலை பார்க்க இருக்கின்றோம். முதலில் பாடலை படிப்போம், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். நான் உரைக்கும் வார்த்தைகள் எல்லாம் நாயகன் தன் வார்த்தை, நம்புவினோ நமரங்கால் நற்றருணம் இதுவே. வான் உரைத்த மணிமன்றில் நடம்புரி எம்பெருமான் வர எதிர்கொண்டு அவன் அருளால் வரங்கள் எலாம் பெறவே. தேன் உரைக்கும் உளம் இனிக்க எழுகின்றேன் நீவீர் தெரிந்து அடைந்து என் உடன் எழுமின் சித்தி பெறல் ஆகும். ஏனுரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர், யானடையும் சுகத்தினை நீர்தான் அடைதல் குறித்தே. இதுதான் பாடல். இப்போ இதுக்கு விளக்கத்தை பார்ப்போம். நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை. அதாவது என்ன சொல்கிற வர்றாருன்னா, இங்கே நான் சொல்லிட்டு வர கருத்துக்கள் எல்லாமே என்னுடைய கருத்துக்கள் அல்ல, எல்லாம் கடவுளாகிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய கருத்துக்கள். அவர் சொன்ன கருத்துக்களைத்தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு வர்றேன் அப்படின்னு. இதுக்கு முன்னாடி உள்ள பாடல்கள்லையும் இந்த மாதிரி நிறையா வந்தது. இப்போ திரும்பவும் அதே தான் சொல்கிறார். அதே வந்து வேறு வேர்ட்ஸ் போட்டு சொல்கிறார். நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை. இதுக்கு அப்படியே நம்ம இதில் போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம திரும்பவும் மகாதேவ மாலைக்கே போனோம் அப்படின்னோம்னா, மகாதேவ மாலையில் ஒரு பாட்டு, அதில் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக வந்து இதை பற்றி சொல்லியிருக்கிறார். அவருக்கு வந்து இந்த படிப்பு, இந்த சாகாத கல்வியை சொல்லிக் கொடுத்தது யார் அப்படின்றத அங்கே சொல்லியிருக்கிறார். அதை நான் படிக்கிறேன் பாருங்களேன். படித்தேன் பொய் உலகிய நூல் எந்தாய் நீயே படிப்பித்தாய், அன்றியும் அப்படிப்பில் இச்சை ஒடித்தேன் நான் ஒடித்தேனோ ஒடிப்பித்தாய், பின் உன் அடியே துணை என நான் உறுதியாக பிடித்தேன், மற்றதுவும் நீ படிப்பித்தாய். இப்பேதையேன் நின்னருளை பெற்றோர் போல நடித்தேன் எம்பெருமான் ஈதொன்றும் நானே நடித்தேனோ அல்லது நீதான் நடிப்பித்தாயோ.
பார்த்தீங்களா என்ன சொல்கிறாரு பாருங்க. உன் அடியே துணை என நான் உறுதியாக பிடித்தேன், மற்றதுவும் நீ படிப்பித்தாய். பார்த்தீங்களா? அந்த மற்றதும்னா வேறு ஒன்றும் இல்லை, சாகா கல்வி, படியாத படிப்பு, மரணமில்லா பெருவாழ்வு. இதை வந்து எங்கள் கடவுள் தான் எனக்கு வந்து படிப்பித்து கொடுத்தான். ஏன்னா மற்ற படிப்புலாம் படித்தேன், உலகிய நூல் படித்தேன், பொய் உலகிய நூல். பார்த்தீங்களா? அந்த உலகிய நூல்லாம் பொய். எந்தாய் நீயே படிப்பித்தாய், அன்றியும் அப்படிப்பில் இச்சை ஒடித்தேன். அந்த படிப்புலாம் எனக்கு விருப்பம் போகலை, அது போகாமல் செஞ்சது நீ தான் அப்படின்றாரு. திரும்பவும் உன்னுடைய பிடிச்சேன் கெட்டியா, உன்னைய கெட்டியாக பிடிச்சதுக்கப்புறம் நீ வந்து ஒரு படிப்பை சொல்லி கொடுத்த. அது என்ன படிப்பு? படியாத படிப்பு, சாகாத கல்வி, மரணமில்லா பெருவாழ்வு. அந்த படிப்பை படித்தேன். அதனால் அங்கே அதான் நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகந்தன் வார்த்தை. பாருங்கள், அங்கே சொல்லிட்டு இருந்ததை அங்கே சொல்கிறாரு. கடவுள் தான் இவருக்கு வந்து எல்லாமே சொல்லித்தரார். அதைத்தான் அவர் வந்து கீழே சொல்கிறார் பாருங்கள். ஏன் உரைத்தேன்? இரக்கத்தால் எடுத்துரைத்தேன். பின்னாடி பார்க்க போகிறோம் அவருடைய இரக்கம் எப்படிப்பட்ட இரக்கம்ன்றதை பார்க்க போகிறோம். இப்போ அடுத்த வரிக்கு வர்றேன். ஓகே, இது உங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சு. நான் உரைக்கும் வார்த்தை நாயகந்தன் வார்த்தை. வான் உரைத்த மணிமன்றில் நடம்புரி எம்பெருமான். வான் உரைத்தனா வானமாகி ஒளியுமாகி பிரித்து அறிய முடியாத சிற்சபை அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல சொல்லுவார் வள்ளல் பெருமான். அதாவது வான்னாலும் ஒளினாலும் ஒன்று தான், சிற்சபை அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இந்த இடத்துல அந்த ஒளின்னு போடணும்னு வச்சுக்கோங்களேன். ஒளி நிறைந்த மணிமன்றில் நடம் புரிகின்ற எம்பெருமான் வர எதிர்கொண்டு அவன் அருளால் வரங்கள் எல்லாம் பெறவே. அப்போ அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் சிற்சபையில் வந்து அந்த ஆன்மாவில் விளங்குறாரு. அவருக்கு முன்னாடி நம்ம போய் அவரை வந்து நம்ம வந்து பின்பற்றி அவரை வந்து அடையிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? அவர் வரங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். என்ன மாதிரி வரங்கள் கொடுக்க ஆரம்பிப்பார் அப்படின்றதுக்கு அப்படியே அகவல்குள்ளே போனோம்னு வச்சுக்கோங்களேன். அகவலில் இந்த வரத்தை பற்றி சொல்கிறாரு, கடைசியில் சொல்கிறார் முடியும் போது. அது என்னன்னு பாருங்களேன். மருளெல்லாம் தவிர்த்து வரமெல்லாம் கொடுத்தே அருளமுது அருத்திய அருட்பெரும் ஜோதி. சாகா கல்வியின் தரமெல்லாம் உணர்த்தி சாகா வரத்தையும் தந்து மேன்மேலும் அன்பையும் விளைவித்து அருட்பேர் ஒளியால் இன்பத்தையும் நிறைவித்து என்னையும் நின்னையும் ஓர் உரு ஆக்கி யான் உண்ணியபடியெல்லாம் சீர் உற செய்து உயிர் திறம்பெற அழியா அருளமுது அளித்தனை அருள்நிலை ஏற்றினை அருள் அறிவு அளித்தனை அருட்பெரும் ஜோதி.
பார்த்தீங்களா எவ்வளோ வரங்கள் அருளை கொடுத்துட்டேன், என்னை மேலே என்னையும் ஒன்னையும் ஒன்றாக்கிட்டேன். பாருங்கள் எவ்வளோ விஷயங்கள் சொல்லுவார் பாருங்கள். இதெல்லாம் வரங்கள். அதாவது சாகா கல்வியின் தரமெல்லாம் உணர்த்தி அதில் உள்ள அந்த படிநிலைகள் எல்லாத்தையும் என்னென்னு எனக்கு சொல்லி கொடுத்து என்னைய மேலே சாகா வரத்தையும் கொடுத்து, அது மட்டும் கொடுத்தது இல்லாமல் இந்த வரங்கள்லாம் பாருங்கள், அன்பை கொடுத்துருக்கிற அருட்பேர் ஒளியால் இன்பத்தையும் கொடுத்து என்னையும் உன்னையும் ஒன்றாக்கி நான் சீருற செய்து உயிர் திறம் பெற அழியா அருளமுது அளித்தனை அருள்நிலை ஏற்றினை அருளறிவு அளித்தனை அருட்பெரும் ஜோதி. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அவர் வந்து அந்த வரிக்கு என்ன விளக்கம்ன்றதை இப்போ நம்ம பார்த்தோம். அதாவது வானுரைத்த மணிமன்றில் நடம்புரி எம்பெருமான் வர எதிர்கொண்டு அவன் அருளால் வரங்கள் எல்லாம் பெறவே. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ வரங்கள் சாகா கல்வியை மட்டும் இல்லாமல் அதோடு சேர்ந்து அருள் அனைத்து விதமான அருள்களையும் அனைத்து விதமான பாக்கியங்களையும் அவர் வந்து கொடுக்குறாரு, அருள் வரமாகவே கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. தேன் உரைக்கும் உளமினிக்க எழுகின்றேன் நீவீர் தெரிந்து அடைந்து என்னுடன் எழுமின் சித்தி பெறலாகும். ஸோ அவர் சொல்கிற இந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இந்த மாதிரி சிறப்பான வரங்களை கொடுக்கக்கூடியவர். நீங்கள் என்னோடய சேர்ந்து என்னோட பயணம் செஞ்சீங்கன்னா நீங்களும் இதை பெற்றுக்கிடுவீங்க. இதை நான் ஏன் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா கீழே சொல்கிறாரு, ஏன் உரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர் யான் அடையும் சுகத்தினை நீர்தான் அடைதல் குறித்தே. ஸோ இந்த மாதிரி வரங்களெல்லாம் பெற்று நான் வந்து மிகவும் சந்தோஷத்துலேயும் இன்பத்துலேயும் இருக்கிறேன். இதை வந்து என்னைய மாதிரி நீங்களும் பெற்று இதை வந்து நீங்கள் வந்து அடையணுன்றதுக்காகத்தான் இரக்கத்தின் காரணமாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இந்த ஓகே, அவர் இரக்கத்தின் காரணமாக சொல்கிறாருன்னா வள்ளல் பெருமான் எந்த மாதிரி இரக்கத்தை வச்சுருந்தார், எதனால அருட்பெரும் ஜோதியை நம்மளும் தான் இரக்கம் வச்சுருக்கிறோம். நம்மளும் வந்து எல்லா மனிதர்களுக்குள்ளேயுமே இரக்கம் இருக்குது, உண்மைதான். நம்மளும் வந்து ரோட்டில் போகிறவங்களை என்ன தான் பார்த்துட்டு இருந்தாலும் சில சமயம் சில பேருடைய கஷ்டங்களை கேட்கும்போதும் பார்க்கும்போதும் நம்மளை வரியாமலேயே கண்ணிலேருந்து தண்ணீர் வந்துடுது. நம்மளோட செஞ்ச முயற்சிகளையும் செஞ்சு அவங்களுக்கு சின்ன சின்ன செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். எல்லாருக்குமே இயல்பாகவே இரக்க குணம் இருக்குது. ஆனால் வள்ளல் பெருமான் வச்சுருந்த அந்த மாதிரி இரக்கம் இருக்குதா? அதுதான் வேணும். கடவுள்கிட்ட வந்து கேட்குறது அதுதான், அந்த உயர்ந்த நிலையில் அந்த இது இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம வந்து அப்போ தான் வந்து கடவுள் வந்து கவனிக்க ஆரம்பிப்பார். சும்மா ஏகதேசமாக இல்லை சின்ன சின்ன விஷயமா ரொம்ப இதெல்லாம் இருந்ததுன்னா அந்த இது ஆகாது. சாதாரணமான இரக்கம், நம்ம மேல்நிலையை கொண்டு செல்லாது. வள்ளல் பெருமான் வச்சுருந்த மாதிரியான இரக்கம் வச்சுருக்கணும். அவர் என்ன மாதிரி இரக்கம் வச்சுருந்தார்? அப்படியே உரைநடைக்கு போனோம்னா பேருபதேசத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்றதை பார்த்தோம்னா அவர் என்ன மாதிரி இரக்கம் வச்சுருக்காருன்றதை தெரிஞ்சிடும். அதை நான் படிக்கிறேன் பாருங்களேன். என்னை ஏறா நிலைமிசை ஏற்றிவிட்டது யாதெனில் தயவு. தயவு என்னும் கருணைதான் என்னை தூக்கிவிட்டது. அந்த தயவுக்கு ஒருமை வர வேண்டும். அந்த ஒருமை இருந்தால்தான் தயவு வரும். தயவு வந்தால்தான் பெரிய நிலை மேல் ஏறலாம். இப்போது என்னுடைய அறிவு அண்ட அண்டங்களுக்கும் அப்பாலும் கடந்திருக்கிறது. அது அந்த ஒருமையினாலே தான் வந்தது. நீங்களும் என்னை போல் ஒருமையுடன் இருங்கள். என்னிடத்தில் ஒருவன் வசப்படாத முரட்டுத்தனமாய் எப்படி இருந்தாலும் அவனுக்கு நல்ல வார்த்தை சொல்லுவேன், மிரட்டி சொல்லுவேன், தெண்டன் விழுந்து சொல்லுவேன். தெண்டன் விழுந்து சொல்லுவேன்னா காலில் விழுந்து சொல்லுவேன். பொருளை கொடுத்து வசப்படுத்துவேன், அல்லது ஆண்டவரை நினைத்து பிரார்த்தித்து செய்வேன். ஆண்டவரை நினைத்து பிரார்த்தனை செய்வேன். இப்படி எந்த விதத்திலாவது நல்வழிக்கு வரச் செய்து விடுவேன். நீங்கள் எல்லாவரும் இப்படியே செய்தல் வேண்டும். ராத்திரி கூட நான் இல்லாமல் இந்த ஜனங்கள் சன நேரம் இருக்க மாட்டார்களே என்று ஆண்டவரிடத்தில் விண்ணப்பித்து கொண்டேன். அது இங்கே இருக்கின்ற ஜனங்கள் மாத்திரம் அல்ல, உலகத்தில் இருக்கின்ற எல்லா ஜனங்களையும் குறித்தே விண்ணப்பித்து கொண்டேன். ஏன் அப்படி ஆண்டவரிடத்தில் விண்ணப்பித்து கொண்டேன் என்றால், எல்லோரும் சகோதரர்களாதலாலும் இயற்கை உண்மை ஏகதேசங்கள் ஆதலாலும் நான் அங்கனம் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை வைத்து கொண்டிருக்கிறேன். ஸோ தயவு அவர் எப்படி வச்சுருக்காரு பாருங்கள். இதனால தான் அவர் வந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை வந்து இம்ப்ரெஸ் பண்ண முடிஞ்சது. அதனால தான் அவர் வந்து இவரை வந்து ஆட்கொள்கிறார். நம்மளும் பாருங்கள், அவர் எப்படி அவர் அந்த தயவு வந்து ஒருமை வேணுன்றாரு. என்னுடைய அறிவு அண்ட அண்டங்களுக்கு, நம்ம முன்னாடி உள்ள பாடல்களில் பார்த்தோம் எத்தனை விதமான அண்டங்கள், கோடிக்கணக்கான அண்டங்கள் இருக்குது. என்னுடைய அறிவு அண்ட அண்டங்களுக்கு அப்பாலும் கடந்திருக்கிறது. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு என்ன காரணம்? நான் வச்சுருந்த ஒருமை. தயவுக்கு ஒருமை வேணுன்றாரு. அந்த ஒருமைன்றது எப்படின்னா, நீங்களும் என்னைய மாதிரி ஒருமையோடு இருங்கன்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு, ஒவ்வொருத்தவங்களும் இந்த வழிக்கு நம்ம வழிக்கு கொண்டு வர்றதுக்காக அவர் வழிகள்லாம் சொல்கிறாரு பாருங்கள். ஒருவன் நம்ம வழிக்கு வராமல் முரட்டுத்தனமாக இருந்தால் அவனுக்கு நல்ல வார்த்தை சொல்லுவேன், மிரட்டி சொல்லுவேன், காலில் விழுந்து சொல்லுவேன், பொருளை கொடுத்து சொல்லுவேன், அல்லது எதுவுமே முடியலைன்னா ஆண்டவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த உயிர் அறியாமையினாலும் முன் வினைகள்னாலும் தெரியாமல் பக்குவம் இல்லாதனாலையும் இந்த மாதிரி சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதை வந்து தயவு செய்து இந்த உயிரையும் காப்பாற்றி, கருணையே வடிவான தெய்வம் அல்லவா, காப்பாற்றி கொடுங்கன்னு சொல்லி நம்ம வேண்டணும். அதான் அவர் அப்படி வேண்டினு சொல்லிட்டு கீழே என்ன சொல்கிறாரு, ராத்திரி கூட நான் இல்லாமல் இந்த ஜனங்கள் இருக்க மாட்டார்கள் என்று ஆண்டவரிடத்தில் இந்த இது மட்டும் சொல்லலை, இந்த உலகத்தில் இல்லை ஜனங்கள் மாத்திரமல்ல, உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களையும் குறித்தே விண்ணப்பித்து கொண்டேன். ஏன் அப்படி செஞ்சேன் அப்படின்னா, ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை, நம்ம எல்லாம் சகோதர சகோதரர்கள், இந்த மாதிரி எண்ணம் அவர்கிட்ட அதிகமாக உண்மைக்கே இருந்திருக்கு. நம்ம மேம்போக்காக தான் இருக்கிறோம். நம்மளுக்கும் அந்த மாதிரி ஒரு ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை, அதான் எல்லா பாடல்கள்லையுமே வருது. முதல்ல இருந்தே நம்ம பார்த்துட்டு வர்றோம். வள்ளல் பெருமான் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையில தான் ஸ்டார்டிங்லேருந்து ஒவ்வொரு பாட்டத்துலையும் சொல்லிட்டு பாட்டில் சொல்லிட்டே வர்றாரு. அதனால தான் அவர் சொல்கிறார், எவ்வளோ தனிந்து தனிந்து சொல்கிறாரு பாருங்கள். நான் உண்மையை சொல்கிறேன், பொய் சொல்லலை, நம்மவரே, அன்பானவர்களே, எத்தனை வேர்ட்ஸ் போடுறார், நமரங்கால் வரிசையாக அவர் சொல்லிகிட்டே வர்றார். அப்போ இதிலிருந்து வள்ளல் பெருமான் என்ன மாதிரி அன்பு வச்சுருக்காருன்றது வந்து நம்ம புரிஞ்சுக்கிற முடியுது. ஸோ இது மாதிரி ஒரு அன்பு நம்மளும் வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய செல்ல பிள்ளையாக மாறலாம். வள்ளல் பெருமான் எப்படி அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய செல்ல பிள்ளையாக மாறி இந்த ஏறாத நிலை மிசை மேலே ஏறி அந்த ஒப்பற்ற நிலையில் இருக்கிறாரோ அதே நிலைமையில் நம்மளும் இருக்கலாம் என்று சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். அடுத்த வீடியோவில் நாம் 20வது பாடலை பற்றி பார்ப்போம். இந்த பொன்னான நேரத்தில் எனது இந்த வீடியோவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.